ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கருணைக்கிழங்கை நீங்கள் கடையில் வாங்கிக்கோங்க. அது போக நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வேக வைக்கணும். அது எப்படின்னு பார்த்துடலாம். வேணால் கட் பண்ணணும். கட் பண்ணும்பொழுது சில பேருக்கு கையில் நமைச்சல் இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை கைகளில் எல்லா இடங்களையும் படுற மாதிரி நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எந்த விதமான நமைச்சலும் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இதை கட் பண்ணி காட்டுறேன். இந்த அளவுக்கு நீங்கள் ஈவனாக எல்லா கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு கிழங்கு எடுத்துருக்கேன். நம்ம இந்த குழம்பு வந்து ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம இப்போ எப்படி குக்கரில் வச்சு வேக வைக்கிறோம்னு பார்க்கலாம். மாதிரி இந்த மாதிரி ஒரு பெரிய குக்கராக எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இது மாதிரி நம்ம கிழங்குகளை உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் அளவுக்கு, முக்கால் கிலோ கிழங்குக்கு இதால் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணியில் சப்போஸ் காந்தி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஒன்றரை டம்ளர்லேருந்து ரெண்டு டம்ளர் வரைக்கும் நம்ம இதால் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதில் தண்ணி தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டுடலாம். இதில் நமக்கு ஆவி வந்ததுக்கப்புறமா நம்ம வெயிட் போடலாம். வெயிட் போட்டாச்சு. இது மூணு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸ்டாண்டிங் டைம் கொடுத்து திறந்து பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்னு காட்டுறேன். இந்த குழம்புக்கு தேவையான இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி இதில் எடுத்து ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு பிடி ஒரு பிடி அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கோம். அதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அது கொஞ்சம் நாழி ஊறட்டும். இதை நம்ம வடிகட்டி இதிலிருந்து புளி தண்ணியை எடுத்துகிட்டு நம்ம குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி நம்ம ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அழகாக நம்ம கருணைக்கிழங்கை இந்த தோல் நல்லா ஒரு இருப்பு ஒரு இருப்பு சட்டி எடுத்து வச்சு அதில் நம்ம கொஞ்சம் ஒரு குழி கரண்டி ஆயில் ஊற்றிருக்கோம். அப்படியே பார்த்துடலாம். மூணு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி மூணு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காய பொடி. இவ்வளோதான் நமக்கு இதுக்கு தேவையானது. இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். பூண்டு நீங்கள் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்களோ, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் இது மாதிரி ரெண்டு மடங்கு கூட சேர்த்து நீங்கள் பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு உரித்து வச்சுருக்கேன். இந்த சின்ன பூண்டு, நாட்டு பூண்டு சேர்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணமுடையது. இப்போ நம்ம பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இதில் இதால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் நாலு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் எடுத்து வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்துடலாம். இதில் வெந்தயம் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. உங்கள் குழம்பு வந்து கெட்டு போகாமலும் இருக்கும், கசப்பே தெரியாது, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த குழம்பு. ஒரு மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாது. அதனால் நம்ம வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். காந்தாமல் பார்த்துக்கோங்க. காந்த வச்சிட்டிங்கன்னா கசந்துரும் உங்கள் குழம்பு. காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். பொரிஞ்சு வருது. நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் மருத்துவ குணமுடையது. பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கார்லிக்கை சேர்த்துடலாம். இந்த மாதிரி காந்தாம இருக்கணும். இதுக்கப்புறம் காந்திர காந்த விட்டுறக்கூடாது. மூணு வெங்காயத்தை அரிஞ்சு வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் இந்த குழம்புக்கு தேவையான உப்பை நம்ம அதில் சேர்த்துடலாம். உப்பு உப்பு வந்து நம்ம ஆனியன் வதக்கும் போதோ தக்காளி வதக்கும் போதோ சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதுக்காகவே சேர்க்கிறது. பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு ஆனியனு. இந்த பக்குவத்தில் நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இந்த ஸ்பூனால் ஒரு அளவு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் அதே மாதிரி அதால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் அது சேர்த்துக்கலாம். இது குழம்பு மிளகாய்த்தூள், அது நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். கலருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அது ரொம்ப குழம்பு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ இதை லைட்டாக நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு காந்தாமல் இதை அப்படியே ஒரு வதக்க வதக்கி எடுத்துட்டிங்கன்னா உங்கள் குழம்போட கலரும் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் குழம்பு. இதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது காந்திடும். டக்குன்னு நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். இந்த தக்காளியோட ஈரப்பதத்திலேயே நம்ம அந்த காந்தாமல் அதை நம்ம வந்து பரட்டி எடுக்கணும். சிம்மில் வச்சுடுங்க கம்ப்ளீட்டாக. இந்த தக்காளி வந்து நல்லா குழஞ்சி இந்த வெங்காயத்தோடையும் இந்த மசாலா வந்து இப்படி இருக்கிறது வந்து அப்படியே நமக்கு பேஸ்ட் மாதிரி வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இது தக்காளியோட சாறு தான். ரெண்டு பச்சை மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். ஊற வச்சிருக்க புளியை இந்த மாதிரி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதில் மூணு தக்காளியும் மூணு வெங்காயமும் சேர்த்துருக்கோம். அப்போ தான் நமக்கு தேவையான அளவுக்கு கிரேவி கிடைக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்துருக்கோம். இந்த குழம்பு வாசனையாக இருக்கிறதுக்காக நம்ம மல்லி, வெந்தயம், கடுகு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் வச்சுருக்கோம். இதை மிக்சியில் போட்டு நைஸாக பவுடர் மாதிரி பொடிச்சு எடுத்துகிட்டு வந்து நல்லா வாசனையாக இருக்கும், கெட்டும் போகாது நம்ம குழம்பு. இதை நான் மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்து பவுடர் உங்களுக்கு காமிக்கிறேன். காந்திடாமல் இருக்கிறதுக்காக நம்ம இதால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை கொஞ்சம் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் வெந்து வரட்டும், மசாலா நல்லா வெந்து வரட்டும். மாதிரி மூடி வச்சிடலாம். ம் இப்போ பாருங்க மசாலா எப்படி பாருங்க, காந்தாம நமக்கு அதில் போட்டிருந்த ஆயில் உங்களுக்கு பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு உங்களோட மசாலா வந்து கண்டிப்பாக குக் ஆகணும். இதில் இருக்க தக்காளி எல்லாமே பாருங்க, இதான் பிளைனாக இதுவே உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. பாருங்க, சூப்பரான பதத்தில் நமக்கு ரெடி ஆனதுக்கு அப்புறம் கரைச்சி வச்சிருக்க புளியை நம்ம அதில் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த கிழங்குக்கு தேவையான கருணைக்கிழங்குக்கு தேவையான புளியை இது இப்பதான் சேர்த்தோம். நம்ம குழம்பு எப்படி இருக்கு பாருங்க. இந்த தண்ணி பத்தாது. இப்ப பாருங்க நம்ம குழம்பு இன்னும் கொஞ்சம் நம்ம புளி கரைச்ச தண்ணியவே சேர்த்துக்கலாம். இது ரெண்டாவது தண்ணி. இந்த அளவுக்கு நமக்கு குழம்பு வந்து கொஞ்சம் லிக்விடா இருக்க போய் தான் நம்ம கிழங்கு போட்டோம்னா அதோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். இந்த அளவுக்கு நமக்கு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு உரப்புலாம் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு பத்தலை, உப்பு பத்தாதனால நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு. நல்லா கொதிச்ச உடனே இந்த அளவுக்கு நான் வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கோங்க. அது உப்பு உரப்பு இது எல்லாத்தையும் ஒன்றா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு தானே தவிர இது வந்து ஸ்வீட்டாக உங்களுக்கு காமிக்காது. உங்களுக்கு குழம்பு ஸ்வீட்டாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வெல்லம் சேர்க்க வேண்டியிருக்கும். இது நீங்கள் குழம்புல வெல்லம் போட்டிருக்கிறதே தெரியாத அளவுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் போட்டீங்கன்னா தெரியாது. இது மாதிரி ரெண்டு மடங்கு போட்டீங்கன்னா கொஞ்சம் தூக்கலாக ஸ்வீட்னஸ் தெரியும். ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து கொதிக்கட்டும். பாருங்க நம்ம குழம்பு எவ்வளோ அழகாக நல்லா கொதிச்சு வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கிழங்குகளை அழகாக நீங்கள் இந்த அளவுக்கு மூணு விசில் கொடுத்து நீங்கள் கிழங்கு வேக வச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த பதத்தில் உங்களுக்கு கிழங்கு கிடைக்கும். அப்போதான் உங்களுக்கு நமைச்சல் இல்லாமல் நீங்கள் கிழங்க ரசித்து சாப்பிட முடியும்.
இப்படி உங்களுக்கு தோலை வந்து உரித்து நம்ம இந்த பதத்துக்கு குழம்பு தெறிக்காமல் பார்த்துக்குங்க. இதை சாப்பிட சாப்பிட சூப்பராக இருக்கும். கரையவே கரையாது உங்களுக்கு, இப்படி தான் இருக்கும். இது நல்லா இன்னும் ஒரு கொதி கொதிக்கட்டும். பக்காவாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த கிழங்குல உப்பு உரப்பு எல்லாம் சேர்ந்து சேர்றதுக்காக நம்ம மூடி வச்சிடலாம். சிம்ல கூட வச்சிருங்க. இனிமே நம்ம அதை வந்து ஹைல வைக்க வேண்டாம், நம்ம மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். நம்ம வறுத்து வச்சிருக்கிற வெந்தயம், காஞ்ச மிளகாய், கடுகு, கொஞ்சமாக வரமல்லி, அதை நம்ம இப்போ மிக்சி ஜாருக்கு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம எப்படி பொடிக்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம பொடிச்சு எடுத்துகிட்டு வந்து பாருங்க, எல்லாம் சேர்ந்து அழகாக கொதிச்சு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம குழம்பு வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம பொடியை நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடியை நம்ம அதில் சேர்த்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூனுக்கு மேலே வேண்டாம், கரெக்டாக இதால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் அப்படியே தூவினாப்பில் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு காரக்குழம்பு ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சு சாப்பிடக்கூடிய கிழங்கு. கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மறுநாள் வச்சு சாப்பிடும்பொழுது நல்லா திக்காயிடும் உங்களுக்கு. இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு இப்படி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா திக்காயிட்டு இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷன். வெறும் தயிர் சாதத்துக்கு கூட இதை தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு எந்த தொட்டுக்கையுமே தேவையில்லை. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் வேறு ஒரு டிஷ்ஷோட. Okay friends, bye.